சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் கூட்டணியிலிருந்து தேமுதிக விலகுவதாக அறிவிப்பு ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கை துரோகி, ராஜ்யசபா சீட் ஒன்று தேமுதிகவிற்கு கொடுப்பதாக மக்களவை தேர்தலில் வாக்குறுதி கொடுத்துவிட்டு இப்பொழுது அப்படியே அந்தர்பல்டி அடித்து விட்டார். பச்சை துரோகி. கூட்டணி கட்சிக்கே இப்படி துரோகம் செய்தால் மக்களுக்கு எப்படி இவர் நல்லது செய்வார்? அதிமுகவின் தலைமை பொறுப்பிலிருந்து எடப்பாடியை மாற்றினால் மட்டும்தான் அதிமுகவுடனான கூட்டணி தொடரும். இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து விலகுவதாக தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியுள்ளார். நிச்சயம் அவர் கூறியதை ஏற்றுக்கொள்ளதான் முடியும். காரணம், மக்களவை தேர்தல் தோல்வியின் பொழுது வீட்டிலேயே இருந்து, பண்ணை வீட்டிலிருந்து, அதற்கு பிறகு அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு 2 வாரத்திற்கு பிறகு வந்து அதிமுகவின் தோல்விக்கு நிர்வாகிகளும் தொண்டர்களும் காரணம் என்று அப்படியே மக்கள் மீதும் நிர்வாகிகள் மீதும் பழியை போட்டுவிட்டார் எடப்பாடி. அதேபோல்தான் தற்பொழுது கூட்டணி கட்சிக்கு வழங்கக்கூடிய ஒரு ராஜ்யசபா சீட் கொடுப்பதாக அப்பொழுது வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அது எழுத்துப்பூர்வமாக இருக்கிறதா என்று அவர்களை பார்த்து கேட்டால் நிச்சயமாக யாராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை இல்லாத ஒரு பச்சை துரோகிதான் என்று கூறுவார்கள். அது இப்பொழுது உறுதியாகிவிட்டது. சரி, எடப்பாடி இருக்கக்கூடிய இடத்தில் யார்தான் இருக்க வேண்டும்? ஓபிஎஸ் தற்பொழுது அதிமுகவில் இருக்க முடியாது. காரணம், அவரது வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்து அவருக்கு சாதகமாக வந்தால் மட்டும்தான் ஒருங்கிணைப்பாளர் பதவியை அதிகாரப்பூர்வமாக அவரால் பயன்படுத்த முடியும். அதுவரை அதிமுகவில் பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்கள் நியமனம் செய்தால் கூட்டணி தொடரும். இது தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இதுதான் ஒரே வழி. இல்லை என்றால் மக்களவை தோல்வி அடைந்தது போல் சட்டசபை தேர்தலில் 14 தொகுதிகளை கூட உங்களால் கைப்பற்ற முடியாது என்பதை தேமுதிகவின் பொதுச் செயலாளர் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது கூறவில்லை. ரகசிய பேச்சுவார்த்தையின் பொழுது மாஜி அமைச்சர்களுடன் நிர்வாகிகளுடன் பேசியதை தான் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்ற செய்தியாக நாம் பதிவு செய்கிறோம். எடப்பாடியை நம்பி நாம் எதிலும் களத்தில் இறங்கிவிடக்கூடாது. இப்பொழுதைக்கு தேமுதிகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுக்க வேண்டாம். ராஜ்யசபா சீட் தேமுதிகவிற்கு வழங்கவிட்டால் நிச்சயமாக கூட்டணி முறிவு என்பதை செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது தெரிவிப்போம். அதற்கு எடப்பாடி தான் காரணம் என்பதையும் உறுதிப்படுத்துவோம் என்ற தகவல் தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பிரேமலதா விஜயகாந்த் கூறுவது போல் எடப்பாடி பச்சை துரோகியா அல்லது அவர் கூறியது சரிதானா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.